தமிழ்நாட்டு அரசியல்ல இது லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்ற கணக்கா AMMK தொண்டர்கள் Saattai Duraimurugan வீட்டை போய் முற்றுகையிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் அமமுகவுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. Saattai Duraimurugan நோக்கி எதுக்கு இவங்க தொண்டர்கள் எல்லாருமே போய் வீட்டை முற்றுகையிட்டு அவரை கைது பண்ணன்ற அளவுக்கு எதுக்கு கோரிக்கை வச்சாங்க? அப்படி எங்க பரபரப்பா என்ன நடந்துச்சு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி Saattai Duraimurugan TTV Dhinakaran குறித்து என்ன பேசினாரு? உண்மையிலேயே அவங்க சொல்வது போல அவர் அவதூறா ஏதாவது கருத்துக்கள் பதிவு பண்ணாரா, இல்ல இவங்க திட்டமிட்டு Saattai Duraimurugan மேல வன்மம் வச்சு ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு எண்ணற்ற விவாதங்கள் போய்கிட்டே இருக்கு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியும் அமமுகவும் எந்த விதமான ஒரு போட்டி மனப்பான்மையிலையோ இல்ல பகை மனப்பான்மையிலோ இல்லாத இரண்டு கட்சிகள் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு முற்றுதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாரும் கேட்க, அதுக்கு ஒரு சிறந்த விளக்கத்தை Saattai Duraimurugan கொடுத்திருக்கிறாரு. உண்மையிலேயே Saattai Duraimurugan என்ன பேசினாரு, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்றத விரிவாக இந்த காணொலியில பார்ப்போம். Saattai Duraimurugan அப்படின்ற ஒரு நபரை தெரியாத நபர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு ஊடகம் போல அவர் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப ஆக்கப்பூர்வமா அறிவுபூர்வமா இன்னும் மக்களுக்கு எவ்வளவு எளிதாக போய் சேருமோ அது எல்லாத்தையுமே அவர் பண்ணிட்டே இருப்பாரு. ஒரு சில நேரங்களில் அவரோட வார்த்தைகளோ அவரோட கருத்துக்களோ மிகப்பெரிய பிரளயத்தையுமே வெடிக்க வைக்கும். அப்படி சமீபத்தில் TTV Dhinakaran ஆதரவாளர்கள் எல்லாருமே Saattai Duraimurugan வீட்டுல போய் முற்றுகையிட்டாங்க. என்ன சொல்லி முற்றுகையிட்டாங்கன்னா, எங்க தலைவர் குறித்து இவர் அவதூறா பேசிட்டாரு, தேவையில்லாத விமர்சனங்கள் பண்றாரு, இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம், இவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட வீட்டை போய் முற்றுகையிட்டாங்க. உண்மையிலேயே Saattai Duraimurugan என்ன பேசினார் அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா ஒரு வீட்டை போய் முற்றுகையிட்டு அந்த வீட்டை மிரட்டல் விடுக்கிற அளவுக்கு அப்படின்னா கருத்தை பதிவு பண்ணிட்டாருன்னு. இந்த விஷயத்தை ரெண்டு விதமா பார்க்கணும். முதல்ல ஒரு அரசியலுக்குள்ள வரும்போது ஒரு கட்சி தலைவர் வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதர் கிடையாது. அவர் மேல யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், பொதுவா கருத்துக்கள் வைக்கலாம், அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்கலாம். எங்க தலைவர் வந்து இப்படி இல்லை, எங்க தலைவர் வந்து சொன்ன அவர் குறித்து நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே தவறு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு மிரட்டும் துணியில போய் Saattai Duraimurugan மனைவியை போய் மிரட்டுறது, அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது, வீட்டை போய் முற்றுகையிடுறது, அவரோட காரை வந்து உடைச்சிருவோம் மிரட்டுறது நம்மளால பார்க்க முடியுது. அங்க இருந்து யாருமே கட்சி தொண்டர்கள் போல இல்ல, குண்டர்கள் போல தான் இருந்தாங்க. இது குறித்து Saattai Duraimurugan புகார் கூட அளிச்சாரு. அப்ப அவங்க முதல்ல வந்து அவரோட மனைவி மட்டும் இருக்கும்போது வந்து இவங்க மிரட்டினதா சொல்லப்படுது. அப்ப அவங்க பேசும்போது கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தெரியாம நடந்துருச்சு, இனிமேல் இது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு போக்குன்றது தமிழ்நாட்டு அரசியலுக்கு இந்த கலாச்சாரத்துக்கு இது சரியான ஒரு விஷயம் அல்ல. கருத்தை கருத்தாக தான் எதிர்கொள்ளணுமே தவிர வன்முறை கலாச்சாரம் போல எதையுமே பண்ணக்கூடாது. Saattai Duraimurugan ஒரு கருத்து பதிவு பண்றாரா, உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லையா, நீங்கள் ஒரு மறுப்பு காணொலி போடுங்க, ஒரு வீடியோ போடுங்க, இல்ல உங்க தலைவரே வந்து இதுக்கு வந்து ஏதாவது மறுப்பு தெரிவிக்கலாம். ஆனா Saattai Duraimurugan ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து TTV Dhinakaran ஏற்படுத்தின ஒரு விளைவு தான், அவர் தூண்டி விட்டு அவங்க எல்லாருமே வந்து என் வீட்டில் வந்து முற்றுகையிட்டாங்க, பிரச்சனை பண்ணாங்க, நான் வந்து இவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கிறேன், உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அதை நீங்க கருத்தை கருத்தா தானே எதிர்கொள்ளணும், என் வீட்டில் வந்து இப்படி வந்து அசம்பாவிதம் ஏற்படுத்துறது எந்த வகையில நியாயம், அதனால நான் புகார் அளிச்சிருக்கேன், காவல்துறையுமே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னா, TTV Dhinakaran அப்படின்ற ஒரு நபர் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவர் வந்து அரசியல்ல உள்ள வராரு வெளிச்சத்துக்கு. சரியா சொல்லணும்னா அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி தான் பிக்சருக்குள்ளே வராரு. இதைத்தான் Saattai Duraimurugan சொல்லியிருக்கிறாரு.
ஆனா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு பியூன் வேலைக்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு TTV Dhinakaran சொல்லிட்டாரு Saattai Duraimurugan அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒருவேளை அப்படி துரைமுருகன் அப்படி சொல்லியிருந்தா அந்த கருத்து தவறான கருத்து. அவர் வந்து அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கலாம், ஆனா இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்தாம பண்ணியிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லையா, அவர் மேல நீங்க காவல்துறையில புகார் கொடுங்க, இல்ல வந்து நீங்க ஒரு மறுப்பு தெரிவிங்க, இல்ல ஒரு அறிக்கை விடுங்க, இல்ல அவரை வந்து நீங்க விமர்சனம் பண்ணி நீங்க ஒரு காணொலி போடலாம், இல்ல அவர் கருத்துக்கு எதிர்கருத்து நீங்க தெரிவிக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு நாகரிகமான அரசியல் இல்லாம ஒரு ஜனநாயக முறைப்படி அரசியல் செய்யாத ஒரு நிலைக்கு டிடிவி தினகரனும் அமைதியா இருக்கிறாரோ அப்படின்ற போது அவர் இதை என்கரேஜ் பண்றாரு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இப்ப சாட்டை என்ன சொல்றாரு, டிடிவி தான் இதுக்கு மொத்த காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் என்ன பண்ணணும், என்னோட கட்சி தொண்டர்கள் ஆதரவாளர்கள் எல்லாருமே ஒரு வேகத்துல இதுல வந்து தலையிட்டுட்டாங்க, இது தவறு தான், அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கலாம், அவர் தொண்டர்களை சமாதானப்படுத்துற மாதிரி. அப்ப அவர் அமைதியா இருக்கும்போது அவர் என்ன நமக்கு யோசிக்க வைக்குது, இவர் இதை என்கரேஜ் பண்றாரு அப்படின்னு யோசிக்க வைக்குதுல. AMMKன்ற ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கி இருக்கீங்க. நீங்க வந்து அதிமுக நாங்கள் தான் மாற்று, அதிமுகவின் பி டீம் மாதிரி தான் நீங்க இருக்கீங்க. ஏன்னா அதிமுகவோட வாக்குகளை தான் நீங்க பிரிக்கிறீங்க. உங்க கொடியிலிருந்து எல்லாத்துலயும் ஜெயலலிதாவோட புகைப்படத்தை வச்சிருக்கீங்க. ஜெயலலிதா உயிரோட இருந்திருந்தா இது போல நீங்க பேச முடியுமா, இல்ல இது போன்ற அரசியலை பண்ண முடியுமா? அவங்க எப்படிப்பட்ட அரசியலை கொண்டு போனாங்க, மக்களுக்கான அரசியலை தான் எடுத்துட்டு போனாங்க. நீங்க திடீர்னு இந்த மாதிரி வன்முறை அரசியலை கொண்டு வரும்போது இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்லதில்லை, உங்க கட்சிக்கும் நல்லதில்லை. ஒருவேளை இப்ப Saattai Duraimurugan அவரோட ஆதரவாளர்களை விட்டு நாங்களும் மோதணும் அப்படின்னு ஏதாவது ஒரு போக்கில் போனார்னா இது எந்த மாதிரி இருக்கும்? நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணிட்டாரு, அதுல வந்து ஒரு பாராட்டுகள் தான் அவருக்கு. ஆனா இதை எப்படி நம்ம நம்ம கொண்டு போயிருக்கணும் அப்படின்றத ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு TTV Dhinakaran யோசிச்சிருக்கணும்ல. இதுக்கப்புறம் ரொம்ப கடுப்பாய் தான் Saattai Duraimurugan ஒரு காணொலியை வெளியிட்டாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அதுல பேசியிருந்தாரு. அவர் எண்ணற்ற கேள்விகளை குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. நீங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி நீங்க சீன்லேயே இல்லை தானே, நான் சரியா தானே சொன்னேன் அப்படின்னு அவர் சொன்னார். அது உண்மைதான், யாராலையும் மறுக்க முடியாது. அம்மையார் ஜெயலலிதா ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அவங்க உயிரோடு இருந்தவரை டிடிவின்றவர் யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா ஒரு மொத்தமா வந்து அவர் மேல வந்து ஏதோ குற்றம் சாட்டி அவர் வந்து கட்சியிலிருந்தே தள்ளி வச்சிருந்தாங்க. அடிப்படை உறுப்பினர் கூட அவங்க கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் அவர் வர்றாரு அப்படின்னு அவர் பேசுறாரு. வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அவர் உரிமையில பேசினாரு, எடப்பாடியை பேசினாரு, ஓபிஎஸ் பேசினாரு. ஏன்னா இதை ஓபிஎஸ்ஏ பதிவு பண்ணியிருக்காரு, என்னிடத்தில் மிரட்டி தான் கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து அவருக்கு ஒரு தேவை, நிர்பந்தம், அரசியல் காரணம், அதனால அவர் வந்து அவங்க கூட போய் நிக்கிறாரு. ஆனா இது எல்லாத்தையும் பொறுத்துக்க முடியாம தான் எடப்பாடி பழனிசாமியில இருந்து எல்லாருமே இவரை வந்து ஒதுக்கி வச்சாங்க கட்சியில இருந்து அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மொத்தத்துல பார்த்தோம்னா இந்த அதிமுகன்ற கூட்டமே பார்த்தா ஒரு ஃபேக்கான ஒரு கூட்டம் தான். மக்களுக்காக உழைக்க வந்தவங்க இல்ல, தங்களுடைய இருப்பிடத்தை காட்டிக்கிறதுக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ஒரு சீசன்ல அவரை ப்ரூவ் பண்றதுக்கு போராடினாரு. ஓபிஎஸ் இப்ப என்ன பண்றாரு, அந்த கட்சிக்குள்ள போறதுக்கு போராடிட்டு இருக்காரு. டிடிவி என்ன பண்றாரு, இபிஎஸ் வராம தடுக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் பண்றாரு. இவங்க எல்லாருமே மக்கள் நலன் சார்ந்து ஏதாவது பண்றாங்களான்னு கேட்டா எதுவுமே கிடையாது. இப்போ நீங்க பாருங்க, உடனே கூட்டணி விஷயமா நாங்க பேசிட்டு இருக்கோம், ஜனவரியில ஒரு அறிவிப்பு வரும். சரி, இவங்க எல்லாரும் கூட்டணி விஷயமா பேசுறாங்க, அது அமமுகவாகட்டும் அதிமுக ஆகட்டும், நீங்க என்ன மக்கள் அரசியல் பேசியிருக்கீங்க, இது வரைக்கும் என்ன மக்கள் கருத்துக்கள் வச்சிருக்கீங்க?
டெய்லி பிரஸ் சந்திக்கிறாரு டிடிவி, கூட்டணி குறித்து மட்டும்தானே பேசுறாரு. மக்கள் பிரச்சனைகள் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குல்ல. அந்த வகையில நீங்க Saattai Duraimurugan பாருங்க, பல்லாயிரக்கணக்கான வீடியோஸ் போட்டிருக்காரு. அவர் மேல நமக்கு கருத்து முரண்பாடு இருக்கு, கருத்து விமர்சனம் இருக்கு, அந்த கட்சி மேல விமர்சனம் இருக்கு. ஆனாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது முதல் காணொலியா வருது இல்ல. அப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தர், நான் மீண்டும் சொல்றேன்ல, உங்க மேல அவர் அவதூறு பரப்புறாரா, வழக்கு போடுங்க, கைது பண்ண சொல்லுங்க, கோரிக்கை வைங்க. இப்படி ஒவ்வொரு வீட்டை போய் முற்றுகையிட்டீங்க அப்படின்னா பல லட்சக்கணக்கான யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. ஒவ்வொருத்தரும் உங்க தலைவரை பத்தி பேசுறாங்க அப்படின்னா உடனே அவங்கள போய் எல்லாரையும் வீட்டை முற்றுகையிட்டுருவீங்களா? ஆழமா சிந்திக்கணும். ஒரு நல்ல முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் தலைவராக இருந்திருக்கிறார் அவரு. அப்ப அவர் வந்து தன்னோட தொண்டர்களை எப்படி வழி நடத்தி செல்லணும்? தலைவன் இப்படி அமைதியாவே இருக்கும்போது தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம அண்ணன் அதை ரசிக்கிறாரு, அவரை திருப்திப்படுத்துறதுக்கு தானே இப்படி எல்லாருமே பண்றாங்க. அதான் சாட்டை சொல்றாரு, அங்க வந்ததுல பாதி பேர் தொண்டர்களே கிடையாது, காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஒரு அடுத்த தலைமுறை இந்த அரசியலை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, இப்படிப்பட்ட அரசியலா, இப்படி கேடு அரசியல்லாம் இப்படிதான் இருக்கும்னு யோசிப்பாங்கல்ல. ஒரு மாதிரி அசிங்கமா இழிவான அரசியல் தான் அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்கல்ல. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன விஷயம் எல்லாராலையும் குற்றச்சாட்டா வைக்கப்படுதுன்னு AMMK தொண்டர்கள் மத்தியில, அவர் எங்க தலைவர் குறித்து பேசினாரே, எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசியிருக்கிறாரா சமீபத்துல, இது வந்து எடப்பாடி கொடுத்த அசைன்மெண்ட், அதனாலதான் சாட்டை பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்தை வந்து நம்ம ஏற்கிறோமா இல்லையான்னு பார்த்தா நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் சீமான் போய் எடப்பாடியை சந்திக்கிற வரைக்கும் எடப்பாடி வந்து அவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காரு சாட்டை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுமே விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா எப்ப எடப்பாடி எங்க சித்தப்பான்னு சொன்னாங்களோ அப்ப இருந்து அவர் பண்ணக்கூடிய ஊழல், அவர் பண்ணக்கூடிய அராஜக அரசியல், இது எல்லாமே அவங்க கண்ணை மறைச்சிருச்சு. சாட்டையுமே அது குறித்து பேசுறதுக்கு மறுக்கிறாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை சொன்ன உடனே சாட்டை துரைமுருகனை பத்தி எதுக்கு நீங்க அப்படி பேசுறீங்க? நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நாம் தமிழர் கட்சின்றது ஒரு தத்துவத்தில் பிறந்த கட்சி. அந்த கட்சியில ஒரு நல்ல தத்துவம் இருக்கு, நல்ல கோட்பாடு, நிறைய முறைகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நமக்கு பார்க்கும்போது மனசு வேதனை என்ன தெரியுமா இருக்கு, அந்த கட்சி மேல ஒரு அன்பு கொண்டு அக்கறை கொண்டு நம்ம ஒரு சில கருத்துக்களை பதிவு பண்றோம். நானே பதிவு பண்ணியிருக்கேன், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். அந்த விமர்சனத்தை கூட தாங்க முடியாது நீங்க நாளைக்கு என்னத்தை நீங்க ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஓபிஎஸ் எங்க அப்பானுவாரு, எடப்பாடி சித்தப்பான்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகனுமே இந்த அதிமுக பண்ணக்கூடிய தவறுகளை ரொம்ப அதிகமா பேசினது இல்லை. இப்ப சமீபத்துல திமுக குறித்துமே அவர் பேசுறது இல்லை. இதை சொன்ன உடனே நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை எப்படி சொல்ல முடியும், சாட்டை வந்து சரியா தான் பேசுறாரு, உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் கொள்கை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் மாத்திக்கணும், அண்ணன் இப்பெல்லாம் பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு, இது இந்த கட்சியோட எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அப்படின்ற அக்கறையில் நம்ம பேசணும்னா, ஓ அண்ணனை விமர்சனம் பண்ணுவீங்களா, அப்படிலாம் முடியாது அப்படின்ட்டு கீழே வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பேசுறது அநாகரிகமான முறையில. ஒரு விமர்சனத்தையே தாங்க முடியல அப்படின்னா அப்ப நம்ம எப்படி நாளைக்கு ஆட்சியை பிடிப்போம் நம்ம சொல்ல முடியும்? போகக்கூடிய எல்லா மேடைகள்லையுமே அண்ணன் சொல்றாரு, நான் முதலமைச்சராக இருந்தா இதெல்லாம் நடக்குமான்னு கேட்கிறாரு. அப்ப அண்ணனை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா விமர்சனம்ன்ற ஒன்னே நீங்க தாங்க முடியலையே. விமர்சனம் பண்ணாலே உடனே வந்துட்டு அவதூறா பேசுறது, அசிங்கமா பேசுறது. ஏன்னா அண்ணன் வந்து மேடையில் அப்படி பேசி பழகிட்டாரு, அதனால அதையே எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை கருத்தா தான் எதிர்கொள்ளணும். சாட்டை உங்கள்கிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் நானும் சொல்றேன். கருத்தை கருத்தை எதிர்கொள்ளணும். நம்ம ஒரு கருத்து பதிவு பண்றோமா, இது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு கருத்தை பதிவு பண்ணலாம். ஆனா உடனே என்ன பண்றது, தற்கூரிகள்ன்ற வார்த்தை இப்ப பயன்படுத்துறாங்க. யாரெல்லாம் வந்து விஜய் குறித்து கொஞ்சம் பாசிட்டிவா பேசுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே தற்கூரிகள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. தற்கூரிகள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எல்லாருக்கிட்டையுமே வேற ஒரு வார்த்தையை நம்ம கேட்டால் எப்படி இருக்கும்? அண்ணன் வந்து ஒரு கறி சாப்பிட்டு வந்தேன் கறி சாப்பிட்டு வந்தேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம அவங்க எல்லாரையுமே இவங்க தற்கூரிகள்லாம் நீங்க எல்லாரும் அப்படியே அப்படின்னு நம்ம கேட்டா நல்லா இருக்குமா? அப்ப எதிர்வாதம்ன்றது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணிக்கலாம், பேசிக்கலாமே தவிர மற்றபடி ஒரு வன்மம் கலந்த அரசியலை யாருமே எடுத்துட்டு போகக்கூடாது. உண்மையிலேயே Saattai Duraimurugan TTV Dhinakaran ஐ வந்து டார்கெட் பண்ணி தான் வேலை செஞ்சார் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குல்ல. நீங்க எடப்பாடியை வந்து பேசவே மாட்டீங்களே. ஏன்னா இப்ப திடீர்னு எடப்பாடி வந்து இப்போ ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காரு, டிடிவி வந்து பேசுங்க, காலி பண்ணி விடுங்க, அவர் வந்து விஜய் கூட சேர்ந்துருவாரோ அப்படின்னு அச்சம் இருக்கு, அதனால அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டை சாட்டை வந்து நிறைவேற்றுறாரு அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் சாட்டையோட விளக்கமுமே இருந்தது. சாட்டை என்ன சொல்றாருன்னா, டிடிவி வந்து துண்டு போட்டு வச்சிருந்தாரு, முதல்ல பாஜக கூட போட்டு வச்சிருந்தாரு, அப்புறம் அங்க வேலைக்கு ஆகல உடனே இப்ப வந்து விஜய் கிட்ட வந்து துண்டு போட்டு வச்சிருக்காரு, அவர் விஜய் கிட்ட போக போறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சாட்டை வந்து இவர் குறித்து அவதூறா ஒரு வீடியோ போட்டாரோ அப்படின்ற கேள்வியும் இருக்கு. அவதூறுன்னு இல்லை, ஒரு காணொலி போட்டிருக்காரு, இவங்க அதை அவதூறுன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்பயும் சொல்றோம், கருத்தை கருத்தா தான் எதிர்கொள்ளணும், அது அமமுகவுக்கு. ஆனா சாட்டை துரைமுருகனுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாருக்கும் சமமான கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. குறிப்பிட்ட நபர்கள் சார்ந்த மட்டும்தான் நான் வீடியோ வந்து எதிராக போடுவேன். இப்ப சமீபத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை வீடியோ தவெக குறித்தும் விஜய் குறித்தும் நீங்க போடுறீங்க, ஆனா எத்தனை வீடியோ நீங்க திமுக குறித்து போடுறீங்க? நிறைய விஷயத்துல நீங்க வந்து சமரசம் ஆயிட்டீங்களோ அப்படின்ற கேள்வியை எழுப்புறது நீங்க தான். நம்ம வந்து திட்டமிட்டு வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா உங்களுடைய கருத்துக்களை பார்த்து உங்களோட தைரியத்தை பார்த்து நம்மளாம் நிறைய நேரங்களை வந்து வியந்து பார்த்துருக்கிறோம். இப்படி ஒரு மனிதன் சிறைக்கெல்லாம் போய் குடும்பத்தை யோசிக்காம இந்த நாட்டுக்காக ஒருத்தர் வந்து இவ்வளவு தூரம் காணொலி போட்டு இவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு அப்படின்னு. ஆனா நீங்க தொடர்ச்சியா திடீர்னு ஒரு பேக் ஸ்டாண்ட் எடுக்கும்போது உங்க மேல சந்தேகம் வரத்தான் செய்யும். அந்த சந்தேகம் வராமல் இருப்பதற்கு நீங்க வேலை செய்யணும். அப்படிதான் நீங்க வீடியோ போடணும், உங்களோட கருத்துக்களுமே பதிவாகணும். நீங்க வந்து இப்ப நம்ம இன்னும் விஜய் அடிக்கவே ஆரம்பிக்கல, இனிமேல் தான் ஆரம்பிக்கவே போறோம் அப்படின்னு சொல்றீங்க. உங்க கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அதுக்காக இல்லை. நீங்க அடிக்க ஆரம்பிச்சது அழிக்கணும்னு நினைச்சது திமுகவை. அந்த ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க மாற வேணாம்ன்றது நம்மளோட தாழ்மையான கருத்து. எனவே AMMK தொண்டர்கள் தயவு செய்து இது போன்ற ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலை வந்து இனிமேல் நீங்க கையில் எடுக்காதீங்க. உங்க கட்சி தலைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்க தொண்டர்களை வந்து நீங்க எப்படி வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா கருத்தை கருத்தை எதிர்கொள்ளணும் அப்படின்றதான் ஒரு நல்ல தலைவனுக்கும் அழகு, நல்ல கட்சிக்கும் அழகு, நல்ல தொண்டர்களுக்கும் அழகு. டிடிவி தினகரனை விமர்சனம் பண்ணாலே நாங்க இப்படிதான் முற்றுகையிடுவோம், இந்த மாதிரி அரசியலை தான் நாங்க கையில் எடுப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெகு விரைவில் நீங்களும் உங்களது தலைவரும் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவீர்கள்.